ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னா, சில பேருக்கு வந்து கால் வலி எப்போ பார்த்தாலும் கால் வலிக்கும். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப வேலை பண்ணுறாங்களா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ரெண்டு கால் வலிக்கும், இரும்பு சத்து இருக்காது, எலும்பெல்லாம் ரொம்ப வலிக்கும். வயசான காலங்கள்லாம் எங்கள் அம்மாலாம் பாவம் ரொம்ப கால் வலி, எலும்பு தேய்மானம் எல்லாமே போயிடுச்சு பாவம். எங்கள் அம்மா வந்து சில சில இதுதான் வேலை செய்ய முடியுது. அதே மாதிரி எவ்வளோ அம்மாக்கள் இருப்பாங்க பாவம், அவங்க வந்து கால் வலியோட எங்கேயுமே எங்கள் அம்மா போகவும் மாட்டேங்கிறாங்க, வீட்லேயே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி எங்கேயும் அவங்க வந்து ஒரு சுதந்திரமா எங்கேயும் போக முடியல, சந்தோஷமா இருக்க முடியல அவங்களாலையும். அவங்க பாவம் ரொம்ப முடியாம இருக்கிறாங்க, ஒரு மாதிரி நடக்க முடியல, எலும்பு கொஞ்சம் தேய்மானமா இருக்கு, நரம்பு தேஞ்சு போச்சு, சுகர் எல்லாமே எங்க அம்மாக்கு இருக்கு. இதே மாதிரி எங்க அம்மா மாதிரியே எல்லா அம்மாக்களுக்கும் நான் இது சொல்றேன். இது வந்து என்னன்னா, உங்களுக்கு வந்து என்னென்ன இந்த தேய்மானம், இந்த காலு இதெல்லாம் வந்து எதனால் இது ஏற்படுதுன்னா, வயசாக ஆக வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து தேஞ்சிக்கிட்டே இருக்கும் போது நம்ம உடல் அந்த சக்தி போயிடும். அதுக்கு தகுந்தாப்புல ஃபுட்டு மட்டும் நான் சொல்றேன், என்னென்ன ஃபுட்டு சாப்பிடலான்னு. அந்த ஃபுட்டுல என்னென்ன இருக்குன்னா, மெக்னீசியம், பொட்டாசியம், புரோட்டீன், கால்சியம், இரும்பு சத்து, இது 5 இருக்கு. இது அஞ்சுலையும் உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள், ஃப்ரூட்ஸ், காய்கறிகள் வந்து நான் உங்களுக்கு தனியாக சொல்றேன். இது என்னென்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொல்றேன், கேளுங்க. ஓகே, நல்லா கேளுங்க. இப்போ என்னென்ன சாப்பிடணும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். என்னென்ன சாப்பிடணும்னா நல்லா எழுதி வச்சுக்கோங்க. பாதாம் வந்து நல்லா சாப்பிடுங்க. ரெண்டாவது வந்து சால்மன் மீன், சால்மன் ஃபிஷ், அதாவது மீன் வகைகள்ல வந்து சால்மன் இருக்கும், அது நீங்க வந்து அடிக்கடி சாப்பிடணும். அந்த முட்டி தேய்மானம், முட்டி மூட்டு வலி, எலும்பு உடஞ்சவங்களுக்கு இதெல்லாம் வந்து அடிக்கடி சாப்பிடணும். மூணாவது சர்க்கரை வள்ளி கிழங்கு, நாலாவது கீரை, ஐந்தாவது கேடு கெட்டி தயிர் சாப்பிடணும். அடுத்தது வந்து ஆறாவது வந்து உங்களுக்கு வந்து என்ன சாப்பிடணும்னா பாதாம். இது எல்லாமே பாதாம் சொன்னேன்னு எனக்கு தெரியும். கேடு, அப்புறம் வந்து கீரை வகைகள், கோழியும் நெஞ்சுக்கறி, கோழி நெஞ்சுக்கறி இருக்குல்ல, அது முக்கியமா சாப்பிடணும். கோழி நெஞ்சுக்கறி வந்து கரெக்டா சாப்பிடணும். நீங்க 6 கரெக்டா இருக்கான்னு பாருங்க. பாதாம் கரெக்டா சாப்பிட்டுக்கணும். பாதாம், சால்மன் மீன், சக்கரவள்ளி கிழங்கு, கீரை, தயிர், கெட்டி தயிர், கோழி நெஞ்சு கறி, இதெல்லாம் நீங்க நெஞ்சு கறி இருக்கும், கோழியில வந்து நெஞ்சு கறி இருக்கும், அதை சாப்பிடணும். இதெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா எலும்பு வந்து தேய்மானம் ஆகாம நல்லா வந்து ஒரு படிப்படிப்படியா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அதை பாருங்க, நான் என்ன சொன்னாலும் எங்க அம்மா சாப்பிட்றதே இல்லை, எதுவுமே உடம்ப பாத்துக்கிறதே இல்லை. எங்க அம்மாவும் ஏதோ நான் எதுவும் டிப்ஸ் மூலமான சாப்பிடா சாப்பிடவே மாட்டாங்க. எங்கேயாவது போகணும்னு சொன்னா எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைங்கிறாங்க. என்ன பண்றது? எல்லா அம்மாக்கள் மாதிரி இல்லை, எங்க அம்மா மாதிரி எவ்வளவு பேர் இருப்பாங்க பாவம்.
எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எதுவுமே ஆசைப்படாமல் இருக்கிறவங்களாம் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதனால தான் இதுலனா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து எங்கள் அம்மா மாதிரி, எங்கள் அம்மா எப்படி நான் வந்து எங்கள் அம்மாவை எப்படி நினைக்கிறேனோ, எங்கள் அம்மா எப்படி இந்த மாதிரிலாம் சாப்பிடாம இந்த மாதிரி ஆசைப்படாமல் இருக்காங்களோ அவங்க மாதிரி அம்மாக்களுக்கு நான் இது வந்து ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி அவங்க அம்மா அந்த அம்மாக்களும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.